சும்மா போட்டு விடு. இந்த பிரிண்டர் மாதிரி எப்படி கரெக்டாக புள்ளி வைக்கிற?
கரெக்டாக சைஸ் பெருசு இல்லாமல் சிறுசு இல்லாமல் வச்சாரனா?
ஆ, கரெக்டாக வைக்கிற. லைனு கரெக்டாக வைக்கிறியே.
அப்புறம் கோலம் போடுறவங்களுக்கு.
அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் காலையில் விடிஞ்சிருச்சு.
அதனால சீதா மேடம் சீக்கிரம் வந்துருச்சு, கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு.
சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. அதாவது இப்பயும் 6:20 ஆயிருச்சு.
அவ்வளோ சீக்கிரம் 6 மணியெல்லாம் ஆகலைங்க, என்ன 5 மணிங்க.
6 மணிக்கு எந்திரிக்கல. இதெல்லாம் நம்ப முடியலை.
அதே
அதான் பாருங்க,
அது பாருங்க, அப்போ வலிச்சு விட்டு உடனே போயிருச்சுங்க எல்லாமே.
இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போட்டுக்கலாமா குளத்தை?
எந்த பக்கம்?
இந்த சைடு இல்லை, அந்த பக்கம் மேடு பள்ளமாக இருக்கே, அதனால சொல்கிறேன்.
அப்புறம் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் அங்கிட்டே தள்ளி போட முடியாதுல்ல.
சரி போட்டு விடு. இந்த நாய் வந்து சப்போர்ட்டுக்கு நிற்கிது.
அங்கிட்டு போட்டுருங்க குளத்தை, ஏன்னா ரோடு அப்புறம் ஆள் வந்துருவாங்க.
ம், ஆமாம், இன்னைக்கு மழை வருமானு தெரியல.
மழை வருது வரல. என்ன
மேமூட்டமாக இருக்கு.
நம்மளுடைய கடமை குளத்தை போட்டுருந்தது.
தீப கோலம் போடுற
தீபம் போட்டு வேலை அது.
பொங்கல் பானை மாதிரி ஏதாவது போட்டுவிடு.
அடுத்து பொங்கல் பானை வரும்ல நடுவே. ஹாப்பி பொங்கல். உங்களை தான் பையன்.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஓ, பானை வந்துருச்சா? அதே பானையை காணுமேனு பார்த்தேன்.
தேடுங்க தேடுங்க. பானை ஓகே தானே?
ம், ஓகே தான்,
கரெக்டாக போட்டேனா?
கரெக்டாக போட்டேன். வந்துருச்சு.
பொங்க முடியும் வேணாம், பொங்க முடியும்.
கீழே இருக்கிறதே வர ஆகும் பாருங்க.
ஆமாம்.
இதுதான் வரகம், இதுக்கு பேர்.
சரி, அப்போ நெசம் விறகு எடுத்து வந்து வைக்க சொல்றீங்களா? அடுப்பெல்லாம் வைக்க சொல்றீங்களா? நெசம் அடுப்பெல்லாம்
கல் இல்லாமல் பானைக்கு கீழே விறகு மட்டும் இருக்கு.
கல்லு போடுங்க சீதாக்கா, போட்டுருங்க.
கல்லும் போட்டுறவா? நல்லா இருக்காது பைரவி.
சரி, ஓகே, அப்படியே விடுங்க.
நீ சலுப்பா சொல்றீங்க நீங்க வாட்டில.
வரதுக்கு அப்படியே எடுத்துட்டு வா.
அவன் இங்க வரது பார்த்தா தான் தெரியும். நின்னுட்டு யாரு வேணாலும் சொல்லலாம்.
நீங்க ஒரு போன் பண்ணிருக்கலாம்ல சீதாக்கா, எந்திரிச்சோனே.
சரி, நீ தூங்கிக்கிட்டு இருப்ப.
இவ்வளோ பெரிய சிட்டியை தருவா இருந்தாங்க.
நான் எந்திரிச்சிட்டேன். எத்தனை மணிக்கு? கரெக்டா 6 மணிக்கு எந்திரிச்சேன்.
6 மணிக்கு நான் எந்திரிச்சு.
சரி ஒன் ஹவர் தூங்கலான்னு சொல்லிட்டு மறுக்கா 6:15 தூங்கினேன். அதுக்கப்புறம் இப்பதான் இப்போ எழுப்பி விட்டாங்க.
வேற இதே கூட தாங்கிட்டு போடுவோம், வேற குழம்பு போடுவோமா?
போடு போடுங்க.
என்ன குழம்பு போடுவோம்?
பைரவியே கன்ஃபியூஸில் இருக்கு.
வேறவி
புள்ளி வச்ச கோலம் பெருசா, புள்ளி வச்ச கோலம் வேற மாதிரி போடுங்க.
இல்லை பானை வர மாதிரி போடுமா, நார்மலாக போடுமா? நீ
நார்மலாவே போடுங்க. பொங்க பானை எங்க வர இந்த சென்டர்ல வரைஞ்சிக்கலாமா?
பெருசாக ஒத்தை அரைவோம். இந்த அதே பொக்க பானை தானே,
ம்.
இல்லை இல்லை, பொங்கப்பானை தனியாக ஒரு பொங்கப்பானை வர
தனியாக ஒரே ஒரு பொங்க பானை வரைஞ்சி கலர் கொடுப்போம்.
அவங்க வாசல்ல வாரி. ஆ
இல்லைங்கண்ணா, இங்கே சீக்கிரம் இங்கனக்குள்ள ஒரு கோலம் போடுவாங்க.
அவங்க வாசல்ல ஒத்தையா வரைஞ்சா நல்லா இருக்காது.
இந்த இடத்துல கொஞ்சம் இந்த இங்கனக்குள்ள கொஞ்சம் கேப் இருக்கலாம், அதுல வரையறது கேக்குறேன்.
ஆ நடுவில். சரி சரி சரி,
ஐயோ, நேற்று எங்க கார்த்திகன்றக்கா அழகா போட்டிருந்தாங்க. அவ்வளோ பெரிய கோலம் கலர் அடிச்சு.
ஓகே. சென்டரில்.
என்ன இப்ப என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, சென்டரில் எப்படி உள்ளே நடந்து வருவே? ஏன் சுற்றியும் போட்டியே.
எப்படி போடுறீன்னு மட்டும் பாருங்க. இப்ப என்ன உள்ளேயே போகாம என்னங்க சென்டர் நடந்து போய் தான் குளம் போடணுமா? ஏங்க
டேலண்ட்டு சீதா டேலண்ட்டு யாருக்கு வருமா? இங்கே பாரு, தலையில் ஏதாவது கட்டிட்டு வா, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்க.
ஏய் தொற்று மேல போடுங்க. வரனே உட்காரதுல ஈரமா இருக்கு, எந்திரி, சேர் எடுத்து வந்து உட்காரு.
அப்புறம் வந்துக்கிட்டு இருமிக்கிட்டு இருக்காத, தயவு செஞ்சு போ. அந்த காதில் மாட்டெல்லாம் எடுத்து மாட்டிக்க.
உள்ள போன நாங்க
ம்,
நல்லா இருக்கு. கலர் அடிச்சா நான் நல்லா இருக்கும்.
இவங்க தான் கோலமாவு கோகிலா.
கோலமாவு கோகிலா.
கோலமா அவ்வளவுதானா?
அவ்வளவுதான் இல்லைக்கா.
கோலமாவு சீதாலட்சுமி.
இன்னும் கரும்பு செய்யணும் அக்கா, கரும்பு வரையும்க்கா.
ஆமா, பேரை மாத்தி சொல்றீங்க.
இதெல்லாம் பொங்கல் சுத்தியுமே.
சீதாக்கா கலர் பொடி பத்துமா?
அதானே தெரியல, அதானே தெரியல.
ஆ
கோலப்பொடி அதுக்கேற்ற மாதிரி கலந்துருங்க.
கலக்க முடியாது இப்ப இதுல.
கலந்துக்கலாம்.
ஓகே, ஒரு கோலம் ரெடி.
கொண்ட
சீக்கிரம் போய் போடுங்க சீதாக்கா. நாங்க கலர்
முடியாது, கொண்டாங்க டக்கு டக்குன்னு சரசரன்னு எல்லாரும் கொடுத்துட்டு போத்துக்க.
படபடன்னு கொட்டுங்க. இன்னும் கிண்ணம் இல்லையா? நீ கிண்ணம் எடுத்தார் இல்லையா?
இனிமேல் இந்த கொசுக்கு பயந்துட்டே காலு கைக்கெல்லாம் ஃபுல்லாவே மாட்டுங்க.
அம்மா, நான் இந்த கொஞ்சம் பொடி போடலேம்மா.
ஒரு கோலம் வந்து கலர் போய்கிட்டு இருக்கு, இன்னும் கலர் முடியல. அடுத்த கோலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நடுவில் இந்த பொங்கல் பானையும் கரும்பு வரும். ஆ, சீக்கிரம் சீக்கிரம் நடக்கட்டும்.
ஆஹா, அது குண்டா டப்புலாம் டம்ளர்ல இருக்குல்ல, அது கொண்டு வா. ஏய், டம்ளர்ல இருக்கிறது கொண்டு வான்ட்டேன். சீதாக்கா, எனக்கு டவுட்டு.
ம் ம்
இப்போ இந்த கலர் அடிச்சுனா இதுக்குள்ள என்ன அடிக்கணும்?
நாட்டு பொங்கல், நாட்டு பொங்கல்.
அதே கலர் அடிக்கும். ஒரு கலர் ஃபுல்லாக கொடுக்கும். ரோஸ்க்கு வந்து ஒரு ஒரு கலர் அப்படியே கொடுக்கணும், அப்போ நல்லா இருக்கும். தனித்தனி கலர் கொடுக்கணும். கோணலாத்தே இருக்கணுமா?
போனே தானே இருக்கும், நேரமா இருக்கும்.
எப்படி? ஆமாம், நேராக தான் கரும்பு இருக்கு.
வீடியோ வீடியோ
சரி, எங்களுக்கு தெரியல, ஏதோ ஒன்று நாங்கள் நேராக தான் இருக்கும்னு நினச்சான்.
ரோட்லயே அசிங்கப்படுத்துறியம்மா.
அசிங்கப்படுத்துறோமா? உனக்கு பார்க்கையில அப்படி தெரியும் இருக்கு. நாங்கள் போட்ட கோலம் அழகா கஷ்டப்பட்டு போட்டுக்கிட்டு தான் அசிங்கப்படுத்துறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளவு அழகா காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு கஷ்டப்பட்டு.
அதான் அங்க கொஞ்சம் நீளமா இருக்கணும். அப்பா இங்க செய்ப்பா.
இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கு கோலம் பார்த்தீங்களா?
அருமை அருமை.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்கம்மா கோலம் போட்டவருக்கு.
இதெல்லாம் கோலம்.
தோகை அப்படித்தான் போடுவாங்களாக்க?
ஆமா, இப்படித்தானே தோகை இருக்கும்.
அட பாவிகளா.
மா நீயே போடுமா தயவு செய்து. நீங்க வீட்டுல போட்டீங்கன்னா அது மாதிரி போடணும்.
அதான் போறாங்க.
ஓகே தானே?
அண்ணா ஓகே, நான் போடு.
சரி, நீங்கள் போட்டால் நல்லாத்தான் இருக்கும்.
நல்லா இருக்கு இப்ப. ஐயோ, மேல வேற ஏதோ எழுதி இருக்கு, அழிக்கல. அழிச்சுக்கலாம் அழிச்சுக்கலாம்.
ஏ எல்லாம் அழிச்சுக்கலாம்ல, பேசாம இருங்களேன். கோலம் சூப்பராக அருமையாக போய்கிட்டு இருக்கு.
அப்பா அங்க நீளமா இருக்கணும்.
அங்கே போட்ட கோலத்துக்கு பரிசு கொடுக்கலாமா, இங்கே போட்ட கோலத்துக்கு பரிசு கொடுக்கலாமா?
ரெண்டுக்குமே வேண்டாம்.
ஏன் இந்த கரும்புக்கு பரிசு கொடுத்துடலாமா?
இந்த லைட் ஆஃப் பண்ணலையா? ஆட போய் சாவி எடுத்து வந்து ஆஃப் பண்ணு. விடிய விடிய இருந்தது போதும்.
அப்புறம் நானே அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
அப்பா
ஆமா, 6:20க்கு ஆரம்பிச்சது, மணி 8 மணி ஆச்சு. 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. கோலம் வேலை முடிஞ்சுச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கியா பொங்கலுக்கு?
ஆமாங்க,
சரி
பொங்க பானைக்கெல்லாம் புட்டு வச்சுட்டு இருக்கேன்.
சரி. அந்த மஞ்சள் எடுத்து கட்டணும்ல.
ஆமாம். என்னங்க பொங்கல்லாம் எப்படிங்க போய்கிட்டு இருக்கு?
பொங்கல் சூப்பராக போயிட்டுருக்கு.
என்னடா பண்ற? ஏய் வரணும், ஃப்ரிட்ஜ் தண்ணி மூடிடா.
சாமிக்கு பூ கட்டுறியா?
ஆமாங்க.
சரி, கட்டு கட்டு.
வரணும் என்ன பண்ற?
பூ தேடிக்கிட்டே
பூ எதுக்கு தேடுற?
ரொம்ப பிடிக்கும் அண்ணாதே.
ரொம்ப பிடிக்குமா?
இவ்வளோ பூ கட்டிட்டியா?
ம்.
பரவாயில்ல. சரி, பொங்க போகுது, சீக்கிரம் வேலையை முடி.
இல்லாட்டி வர்ணிக்கா இல்லாட்டி எனக்கு சொல்லி நின்று கூட முன்னே பரவாயில்ல. இந்த அவ்வளோதான் இருங்க, தம்பி வந்துடுவான். ஆனால் சீதாக்கா நான் கட்டுறேன். சீதாக்கா
ம்
நான் கட்டுறது கொஞ்சம் வெறுத்து இருக்கு.
கரெக்டா
இங்க பாருங்க.
முருகா ஐயனாரே ஐயனாரே.
ஐயனாரே, அங்கிட்டு போயிடுங்க, போங்க, அங்கிட்டு போயிடுங்க.
பொங்கலோ
நான் என்ன எடுங்க சுத்துறது நானு.
கிழக்கு பக்கமே பொங்கிருச்சு. நம்ம வேற பக்கம் பொங்கும்னு தான் நினைச்சோம்.
கொஞ்சம் அங்கிட்டு அந்த பக்கம் அதனே மேற்கையா, அது தெற்கு பக்கம் பொங்குற மாதிரி இருந்துச்சு.
தெற்கு பக்கம் பொங்கும்னு நினைச்சோம். ஆனா கிழக்கு பக்கமே பொங்கிருச்சு.
பார்த்தா கிழக்கு பக்கமே பொங்கிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பொங்கிருச்சு.
பைரவி, நீ பொங்கல் எது சொன்னாங்க நீங்களா?
நான் சொன்னேன் பொங்கலோ பொங்கல்.
அது ஹேப்பி பொங்கல் சவுண்டா சொல்ல வேண்டியதானே?
அப்படியே போடு. கட்டணும்ல, அதனால தான்.
கட்டி அண்ணாவை கட்டுறான்ல, ரெண்டுக்கும் கரெக்டா இருக்கும்.
சரி வா, போடு போடு போடு.
அடுப்பு
வேணாம் வேணாம், அடுப்பு வேணாம்.
அப்பா இந்த திறந்து கொடுப்பா என்னாச்சுன்னு பாக்குறேன். அப்பா இந்த திறந்து கொடுப்பா என்னாச்சுன்னு பாக்குறேன்.
சாப்பாடுலாம் வெந்துருச்சு. வெல்லம் போட்டு
அப்பா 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 இந்த
வரணும், கொஞ்ச நேரம் இரு வரணும், அதை திறக்க கூடாது வரணும்.
நான் திறந்து கொடுக்குறேன்.
பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அவ்வளோதான்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே, இதை போட்டுட்டா வேலை முடியுது.
வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஆமாம், நெய் ஊற்றணும் லாஸ்ட்டில்.
ஓகே.
வருண் இன்னைக்கு என்னப்பா
ஏய் இங்க பாருமா.
வருண் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லுவேல. அங்கே பாருங்க, வருணை பாருங்களே,
வருண் அழகா மாறிட்டாரு. ஐயோ, எல்லா இடத்துலையும் இது பண்ணாத வருண், எல்லா இடத்துலையும் இழுக்காத.
அப்பா பனிக்கா.
சூப்பராக இருக்குங்க.
ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, பொங்கல் சாப்பிடுங்க.
வருண் நல்லா இருக்காப்பா?